ஹலோ காய்ஸ், சிறகடிக்க சீரியல் என்ன நடந்துச்சுன்னு பார்க்கலாம் வாங்க. அதாவது வந்துட்டு இப்போ ஹோட்டலில் நடக்கிற காம்படிஷனுக்கு 3 பேரும் கிளம்பி போயிடுறாங்கங்க. அங்கே ஃபஸ்ட்டு கேமாக வந்துட்டு அவங்கவுங்க துறையில் அவங்கவுங்க என்னென்ன பண்ண முடியும் அப்படிங்கிறத பண்ணுறாங்க. மீனா வந்துட்டு பூ கட்டுறாங்க, பியூட்டிஷியன் வந்துட்டு பியூட்டிஷியன் இது பண்ணிகிட்டு இருக்காங்கங்க. அடுத்து வந்துட்டு செகண்ட் ரவுண்டில் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபுக்கு இடையில இருக்கிற இது ரிலேஷன்ஷிப் எப்படி இருக்குன்னு பார்க்கலான்னு சொல்லிட்டு ஒவ்வொரு பேராக வராங்கங்க. ஃபஸ்ட்டு வந்துட்டு மனோஜும் ரோகிணி வராங்கங்க. அப்போ வந்துட்டு மனோஜ் வந்துட்டு ரோகிணிட்ட சொல்கிறாரு, இந்த மாதிரி என் ஒய்ஃப் வந்துட்டு இது வரைக்கும் என்கிட்ட எந்த ஒரு பொய்யுமே சொன்னதில்லை அப்படிங்கிறாங்க. உடனே அதில் அவங்க வந்துட்டு ஒரு மாதிரி தயங்கி நின்று அந்த இதில் அவுட் ஆயிடுறாங்கங்க. ரெண்டாவது வந்துட்டு பலக்குரலும் அவங்களோட ஹஸ்பண்டும் வராங்கங்க. அதில் வந்துட்டு அவர் சொல்கிறாப்புல, இந்த மாதிரி எங்களுக்கு அப்பாவுக்கு 3 பசங்க, அதே மாதிரி எங்களுக்கும் 3 குழந்தைங்க பிறக்கணும்னு. உடனே பலக்குரல் டென்ஷன் ஆகிட்டு எந்திரிச்சிடுறாங்கங்க. அடுத்து நம்மளோட முத்துவும் மீனாவும் வராங்க. முத்துவும் மீனாவும் வரும்போது மீனா வந்துட்டு அந்த இடத்துல பேசுகிறாங்க. அதாவது வந்துட்டு என் அப்பா இருந்து எனக்கு என்னென்னலாம் பண்ணாரோ அதை வந்துட்டு என் ஹஸ்பண்ட் வந்துட்டு எனக்கு பண்ணுறாரு. கடைசி வரைக்கும் என் ஹஸ்பண்டும் நானும் ஒன்றா இருக்கணும், அவர் என்னை விட்டு பிரியாமல் இருக்கணும்னு சொல்கிறாங்கங்க. இது கேட்டு 2 பேரும் கண் கலங்கிடுறாங்க. ஆடியன்ஸ் எல்லாரும் கிளாப் பண்ணுறாங்க. இதோட முடிச்சிருக்காங்க.